தேவனுடைய சமூகத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தகுதிப்படுத்தணும், பரிசுத்தப்படுத்தணும். தேவனுடைய ஆலயத்தில் தேவன் இருக்கிறார், தேவன் இருக்கிறார். வேதம் அழகா சொல்லுது, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்க. நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமா இருங்கள் என்று சொல்லுகிறார். நீங்க தான் ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யணும்ப்பா. சிந்தனை, செயல்கள், பேச்சு, நடத்தைகள் கடந்த 6 நாட்களும் ஆண்டவரே உமக்கு விரோதமா இருந்தா அதை மன்னிங்க ஆண்டவரே. நான் பரிசுத்தரை அறிகிற அறிவினால நிரப்பப்படணும். இன்னும் அந்த பரிசுத்தத்தை நாடணும் ஆண்டவரே, அந்த அன்பை நாடணும் ஆண்டவரே, இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளணும் ஆண்டவரே. சத்தியத்தை பேரி நடக்க உதவி செய்வீராக. உம்முடைய நல்ல ஆவி எங்களை செம்மையான வழியில நடத்தணும் ஆண்டவரே. நீங்க தான் சொன்னீங்க, இந்த ஸ்தலத்தை நான் விரும்பினபடினாலே இந்த ஸ்தலத்தில் வந்து நான் வாசம் பண்ணுவேன், என் இருதயம் என் கண்களும் எந்நாளும் இங்கே இருக்கும் என்று சொன்னீங்க அப்பா. ரமோ ரமோஷா நகாத்தியா நகாத்தியா பா, நீங்க எங்க நடுவுல இருக்கிறீங்க. உம்முடைய நாமத்தை உயர்த்த போகிறோம். நீர் அதிலே மகிமைப்படணும், வானம் திறக்கப்படணும். ரிவா லவோஷா லகத்தியா நமோத்துரா லபா. பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. பரலோகத்தில் தேவ தூதர்கள் உம்மை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பூலோகத்திலும் உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்னீரே. அந்த பாதபடியிலிருந்து நாங்கள் உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. உங்க நாமம் உயரணும், மேன்மை அடையணும், பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. திரும்ப சொல்லலாமா? ஓ பாடுவே பாடுவோம் அல்லேலூயா. அல்லேலூயா, அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, யாவே ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, உங்க நாமம் உயரணும். சொல்லுவோமா? இந்த ஸ்தலத்துல உங்க நாமம் உயரணும். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் சொன்னீங்க ஆண்டவரே. இயேசுவே, உம் நாமமே உயரணுமே. ஹல்லேலூயா. ஓ ஹல்லேலூயா. உங்க எல்லாம் வாய் திறந்து இன்னும் உரத்த சத்தமா. நான் பாடுவேன், நாம் சேர்ந்து பாடுவோம். எஸ். பெருங்காற்று அடங்கி போகும், எக்கடலும் வழி திறக்கும். உங்க நாமம் உயர்த்தும் போது கன்மலையும் கரைந்து போகும். ஆமென். ஓஹோ. சொல்லுவோமா? பெருங்காற்று போல, புயல் போல சோதனைகள் எழும்பலாம். ஆனால் நீ சொல்லாதோ இங்க கட்டளை இருக்கும் ஒரே ஒரு வார்த்தை, அமைதியாயிரு. எஸ். இயேசுவே, உம் நாமமே உயரணுமே. ஹல்லேலூயா. சேர்ந்து பாடுங்களம்மா. உங்க நாமம் உயரணும். திரும்ப பாடலாமா?
சிங்கத்தின் கெபியிலும் தீச்சூளை நடுவே உங்க நாமம் உயர்த்தும் போது சேதங்கள் அணுகிடாதே. உம்முடைய நாமத்தை நம்புகிறவர்களுக்கும் உம்முடைய நாமத்துக்கு பயந்து ஜெபிக்கிறவர்களுக்கும் ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தை செய்ய வல்லவர். சிங்கங்கள் சேதப்படுத்தாது. தீ ஒரு நாளும் அவர்களை ஒரு நாள் சுட்டெரிக்காது. Yes. Oh, oh. இயேசுவே, உம் நாமமே உயரணுமே. ஹல்லேலூயா. இயேசுவே, உம் நாமமே பெருகணுமே. ஹல்லேலூயா. சொல்லுவோமா? இயேசுவே,
உம் நாமமே உயரணுமே. ஹல்லேலூயா.
இயேசுவே, உம் நாமமே பெருகணுமே. ஹல்லேலூயா. உங்க நாமம் உயரணும்.
பாடுவேன், பாடுவோம், ஹல்லேலூயா. உங்க நாமம் உயரணும்.
எஸ்.
என்று மேன்மை அடையணும். பாடுவேன், பாடுவோம், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஓ, யாவே, ஹல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், எங்கு மேன்மை அடையணும். பாடுவேன், பாடுவோம். ஹல்லேலூயா. உங்க எஸ், ஹalleluya.
பாடுவேன், பாடுவேன். இயேசுவே, உம் நாமமே உயரணுமே. அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும். உங்க நாமம் உயரணும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ரவ, ரவ, ரவ. நல்லா கரம் தட்டி, நல்லா கரம் தட்டி, நல்லா கரம் தட்டி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய நாமமே இல்லாம வேறு நாமம் இந்த பூமியில கொடுக்கப்படல. வானத்தில் பூமியிலும் உம்முடைய நாமமே இல்லாம வேறு நாமம் கொடுக்கப்படல. அந்த நாமத்தின் மேல் நம்பி வந்திருக்கிறோம். அந்த நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபித்து வருகிறோம். அந்த நாமத்தையே சார்ந்திருக்கிறோம். உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்க வெட்க போகவே மாட்டோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. நல்லா கரம் தட்டி, நல்லா கரம் தட்டி. ஒத்தாசை அனுப்பும் பர்வதமே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். உங்களுடைய சித்தம் இல்லாம ஒரு அணு அசையாது. ஓ, பெருங்காற்று அடிக்கலாம், பெருமழை செய்யலாம், எதைவோ துருவோ, ஆனால் ஆண்டவரே, வீடு சேதமாகாதப்பா. அப்பா, வாழ்க்கை என்று படகுல பெருங்காற்று அடிக்கலாம், நங்கூரமாகிய கிறிஸ்து நீங்க இருந்தா நான் ஒரு நாள் கவிழ்ந்து போக மாட்டோம் ஆண்டவரே, அழிந்து போக மாட்டோம் ஆண்டவரே. இயற்கையின் மேல் அதிகாரம் உள்ள தேவன், எங்க நடுவுல பெரியவராயிருந்து பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை மாத்திரம் நாங்கள் முன் வைக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை சொல்லி உயர்த்தி துதிக்கிறோம் போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிற ஆண்டவரை.
ஆமென்.
எஸ், வணங்குகிற ஆண்டவரை. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. சொல்லுவோமா?
வானத்திலும்
இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை.
மனுஷருக்குள்ளே
எஸ் எஸ்.
வேறொரு நாமமில்லை.
அவர் நாமம். சொல்லுவோமா? நல்லா கரம் தட்டி, நல்லா கரம் தட்டி. ஓ
இயேசு கிறிஸ்து.
ஓ ரா வா ரா வா ரா வா ரா வா ரா வா. எஸ் எஸ்
இயேசு கிறிஸ்து.
எஸ், ஹalleluya.
அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. வானத்திலும்.
இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு.
ஆமென்.
மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமமில்லை.
ஓஹோ, மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமமில்லை. அவர் நாமம்.
இயேசு கிறிஸ்து.
சொல்லுவோம், வாய் திறந்து சொல்லுவோம்.
அவர் நாமம்
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு சமாதானம், உங்களுக்கு சந்தோஷம், உங்களுக்கு மகிழ்ச்சி, உங்களுக்கு சுகம். திரும்ப சொல்லுவோம். அவர் நாமம்.
இயேசு கிறிஸ்து.
ஓஹோ, ரா, ரா, வா, ரா, வா, ரா, வா. நல்லா கரம் தட்டி, விடுதலையோடு, விடுதலையோடு. தேவன் உங்களை பலப்படுத்த வல்லவராயிருக்கிறார், தைரியப்படுத்த வல்லவராயிருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து.
ஆமென்.
அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு. அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு. சொல்லுவோமா?
நாமத்தில் மன்னிப்பு.
வாய் திறந்து சொல்லுங்கம்மா.
அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு.
நாம் ரட்சிக்கப்படுவதற்கு வேறு நாமம் நமக்கில்லையே.
நாம்
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் தான் ரட்சிப்பு உண்டு. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் தான் ஞானஸ்நானம். திரும்ப சொல்லுவோமா? அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு. அவர் நமக்கில்லையே.
நாமம்
அவர் நாம. ஓ ரபா ரபா ரபோ. நல்லா கண்களை மூடி பாட தினம் பாடுங்க. கண்களை திறந்து பாடுங்க. உங்க இருதயம் தேவனுக்கு முன்பாக இருக்கணும்.
இயேசு கிறிஸ்து.
ஆமென்.
அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
அவர் நாமத்தில் பேய்கள் ஓடும், எல்லா செய்வினை கட்டுகள் முறியும். அவர் நாமத்தில். நீங்க வாயினால எதை அறிக்கையிடுறீங்களோ அதன்படி உங்களுடைய வாழ்க்கையில நடைபெறும்.
கட்டுகள் முறியும்.
நாம் விடுதலை அடைவதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே. குமாரன் விடுதலையாக்கினார், மெய்யாகவே நீங்கள் விடுதலையாவீர்கள். திரும்ப பாடுவோம். நாம் விடுதலை அடைவதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே. திரும்ப சொல்லுங்கப்பா.
நாம்
எல்லாத்திலிருந்து நாங்கள் விடுதலை ஆகணும். எஸ், பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, எஸ், எல்லா வியாதியிலிருந்து, எல்லா மரண கட்டுகளிலிருந்து விடுதலை அடைவதற்கென்று.
நாமம் நமக்கில்லையே.
ஆமென். அவர் நாமம்.
இயேசு கிறிஸ்து.
நல்லா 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 கரம் தட்டி பாட தெரியாதுன்னு சொல்ல முடியாது. எஸ் எஸ் எஸ்.
அவர் நாமம்
இயேசு கிறிஸ்து.
அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
அவர் நாமத்தில் அற்புதம் நடக்கும். தீமையானாலும் நன்மையாய் மாறும்.
அவர்
பாத்தீங்களா? அவர் நாமத்தை நம்பினா அது தீமைனால நன்மையா மாற்றுவார் அவரு. மாறா போற கசப்பெல்லாம் மதுரமா மாறும். நம் காரியம் வாய்ப்பதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லை. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் ஜெபத்தில் கேட்கும் பொழுது எல்லா காரியங்களையும் நம்ம வாய்க்க செய்வார். திரும்ப சொல்லுவோமா? நம் காரியம் வாய்ப்பதற்கென்று என் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள் என்று சொல்கிறாரே. ஓ, கேளுங்கம்மா, கேளுங்க, கேளுங்க. இயேசுவின் நாமத்தினால எனக்கு அற்புதம் நடக்கணும். என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கணும், ஒரு அடையாளம் நடக்கணும். எஸ், இயேசு கிறிஸ்து,
அவர் நாமம்
இயேசு கிறிஸ்து, அவர் நாமம்,
இயேசு கிறிஸ்து,
அவர் நாமம்,
இயேசு கிறிஸ்து.
அவர் நாமத்தில் பரிசுத்தம் உண்டு, நமக்கு நித்திய ஜீவனும் உண்டு.
அவர் நாமம்
அவருடைய நாமத்தினால நமக்கு பரிசுத்தம் உண்டா? ஏன்னா அவர் பரிசுத்தர் என்ற ஒரு நாமம் உடையவர். அந்த நாமத்தை நாம் விசுவாசிக்கும் பொழுது, நம்பும் போது அந்த பரிசுத்தம் நமக்குள்ளே உண்டாகும். நானே உன்னை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்று சொல்லுகிறார். ஜீவன் திரும்ப சொல்லாமா? அவர் நாமத்தில் அப்பா என்னை பரிசுத்தப்படுத்தும், நமக்கு நித்திய ஜீவன். நான் நித்திய ஜீவன் அடையணும் ஆண்டவரே. வாழ்வதற்கென்று வேறே நாமம் நமக்கு. அவருடைய நாமம் தரிக்கப்பட்டவர்கள் தான். அவருடைய நாமம் நல்ல முத்தியில தரிக்கப்பட்டவங்க தான் அவங்க பரலோகத்துல சேர முடியும், அவங்க பரலோகத்துல பிரவேசிக்க முடியும். அந்த முத்திரை இல்லைன்னா ஒரு நாளும் இயேசு என்ற நாம முத்திரை இல்லைன்னா நீங்க பரலோகத்துல சேர முடியாது. எஸ்,
வேற நாமம் நமக்கு
நித்தம் அவரோடு வாழ்வதற்கென்று வேறே நாம் நமக்கில்லையே. அவர் நாம
இயேசு கிறிஸ்து.
ஓலபலமா சனமதரவ. நல்லா கரம் தட்டுங்களேன். ஆண்டவர் நாமத்தை உயர்த்துங்க எல்லாரும். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிதான மாறுதல் உண்டாகும்படியாய், ஒரு தேர்தல் உண்டாகும்படியாய், சகல காரியங்களை வாய்க்கும்படியாய் அந்த நாமத்தை உயர்த்தி துதிங்க, வாயினால துதிங்க.
இயேசு நாமம்
எனக்கு போதும் இயேசு நாமம், எனக்கு போதும். ஆமென். இயேசு நாமம்.
இயேசு
ஓரபலமதரபலபலபலவா. எனக்கு போதும் இயேசு நாமம்.
எனக்கு
ஓ,
நாமம்.
எனக்கு போதும். நல்லா கரம் தட்டி அந்த நாமத்தை உயர்த்துவோமா? ஹல்லேலூயா. அவர் நாமத்தை நம்பி இருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். அவர் நாமத்தின் மேல் நாம் பயந்திருக்கிறவர்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். அந்த செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே போய் கொழுத்த கன்றுகளாய் வளருவீர்கள். உங்கள் சத்துருக்களை தேடியும் காணாதிருப்பீர்கள். உங்கள் காலின் கீழ் அவர்கள் சாம்பலாய் இருப்பார்கள்.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாள் மிக சமீபமாய் இருக்கிறது. அந்த நாளிலே நாம் தேவனுக்கு பயந்து நடப்போமானா, அவருடைய நாமத்துக்கு பயந்து நடுங்குவோமானா, உண்மையாகவே நீதியின் சூரியன் நமக்கு மேல் நம்மேல் உதிக்கும். நித்திய மகிழ்ச்சி உண்டாகும். சஞ்சலம் தவிப்பும் ஓடி போகும். உங்க துக்கெல்லாம் சந்தோஷம் மாறும். தேவன் உங்க நடுவுல, உங்க நடுவுல, உங்க நடுவுல, உங்க நடுவுல அவர் இருக்கிறபடினால இனி நீ தீங்கை காண மாட்டாய். இஸ்ரவேலின் கர்த்தர் உன் நடுவுல இருக்கிறார். இனி நீ தீங்கை காண மாட்டாய். இஸ்ரவேல் ஜனங்களை சகல விதத்திலும் வழி நடத்தினவர், செங்கடலை இரண்டாய் பிளந்தவர், வான தூதர்களை மன்னாவை போஷிக்க கொடுத்தவர், காடைகளை வர்ஷிக்க பண்ணினவர், கன்மலையிலே நீரூற்றை உண்டாக்கினவர், யோர்தானை பின்னிட்டு திருப்பினவர், எரிகோ மதிலை இடித்து போட்டவர், எதிராய் வந்த எல்லா சத்துருக்களையும் அவர் முறியடித்தார். தேவன் அவரோடு கூட இருக்கிறார் என்பதையும், அவர்கள் காண்டாமிருகத்தை ஒத்த பெலனுடையவர்கள் என்பதையும் அவர்கள் அநேகர் அறிந்தார்கள். இவர்களுடைய தேவனை போல வேற தேவன் இல்லை என்று சாட்சியிட்டு சொன்னார்கள். அந்த தேவனை தான் நாம் நம்பி இருக்கிறோம். அந்த தேவனத்தின் நாமத்தின் மேல் தான் நாம் சார்ந்து இருக்கிறோம். அதனால ஒரு நாள் நம்மை வெட்கப்படுத்த மாட்டார். இயேசுவே, இந்த கால வேளையில அந்த நாமத்தின் மேல் நாங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்க போகிறோம். அந்த ஜெபத்தை நாங்கள் கேட்டு பதில் செய்யுங்க. உங்க நாமத்திலே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.